அனுர குமார ஆபத்தில் முன்னோக்கி பாயும் சஜித் பிரேமதாசா, பரபரப்பு தேர்தல் முடிவுகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் தொடக்கம் முதலே அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை பெற்று வந்த நிலையில் தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஏறுமுகத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் இதுவரையான வாக்கு எண்ணிக்கையில் பிரதான போட்டியாளர்களான தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோரை காட்டிலும் மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருக்கிறார். தொடக்கத்தில் 50% அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலை பெற்றிருந்த அனுரகுமார திசாநாயக்காவின் வாக்கு சதவீதம் அடுத்தடுத்த கட்டங்களில் படிப்படியாக குறைந்துள்ளது. இரண்டாவது இடத்தில் உள்ள சஜித் பிரேமதாசாவின் வாக்கு சதவீதம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்தில் உள்ளார். வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் நேற்றிரவே இலங்கையில் உள்ள 22 தேர்தல் மாவட்டங்களில் உள்ள 1703 வாக்கு எண்ணும் மையங்களில் வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கியது. தற்போதைய நிலவரப்படி அனுர 39.26% வாக்குகள் பெற்று முதலிடத்திலும் 34.38% வாக்குகளை பெற்று சஜித் இரண்டாம் இடத்திலும் உள்ளார். நடந்து முடிந்துள்ள 2024 இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு எண்ணிக்கையில் எந்தவொரு வேட்பாளரும் 50% வாக்குகளை பெறாததனால் இரண்டாம் சுற்று எண்ணிக்கை செய்ய வேண்டி ஏற்பட்டுள்ளது. அதன்படி சுமார் 3,75,000 மேலதிக வாக்கில் அனுர முன்னிலையிலும் சஜித் இரண்டாம் இடத்திலும் உள்ளார். இவர்கள் இருவர் தவிர்ந்த 21 லட்சம் வாக்குகள் இரண்டாம் வாக்கெடுப்பு செல்லவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.